எல்லாருக்கும் வருஷத்துல மிகப்பெரிய பெஸ்டிவல்னா தீபாவளி பொங்கல் தான் ஆனா எங்களுக்கு இன்னொன்னு இருக்கு இந்த ரெண்டையும் தாண்டி மூணாவது தீப திருவிழா எல்லாரும் நினைக்கிற மாதிரி தீபம்னா வீட்டை சுத்தி விளக்கேத்திட்டு இருப்பாங்க பட் ஆனா எங்க திருவிழா அப்படி இருக்காது கரெக்டா தீபத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாடி கொடியத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க இருந்து எங்க ஊரு வேற மாதிரி இருக்கும் ஓட்ட ஒருசு ரோடெலாம் போட ஆரம்பிச்சிருவாங்க ரோடை க்ளீனாக அமைச்சிருப்பாங்க அங்கங்கே பப்ளிக் டாய்லெட் வைக்கிறது என்ன மருந்து அடிக்கிறது என்ன முன்சிபாலிட்டி க்ளீயாக வேலை செய்யும் ஊடே க்ளீனாக இருக்கும் கொடியர் நாளில் இருந்து சாமி மாணவியில் உலா வர ஆரம்பிச்சிடும் காலையில் ஒரு ஊர்வலம் நைட்டு ஒரு ஊர்வலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் வர்றது தான் அதோட சிறப்பு வர ஆறாவது நாள் தான் லோக்கல் லீவ் விட ஆரம்பிப்பாங்க ஸ்கூலு காலேஜ்லாம் எல்லாம் அன்னில இருந்து ஒரு வாரம் லீவ் விட்டுருவாங்க அன்னைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு வெள்ளி தேர் மாட வர ஆரம்பிக்கும் அந்த நைட் டார்க்னர் மின்ற வெள்ளில அதுக்கு மேல சீரியல் லைட்ஸும் சும்மா பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும் அந்த பனி இப்போ நாலு மணி வரைக்கும் வெள்ளி தேரை பார்த்துட்டு அடுத்த நாள் செவன்த் டேக்கு சீக்கிரமாகவே ரெடி ஆயிடுவோம் இந்த நாள் தான் திருவிழாவோட மிகப்பெரிய ஹைலைட் இது வரைக்கும் டிராக்டர்ல வந்த சாமி ஊர்வலம் அன்னைக்கு மட்டும் மக்களால் இருக்கப்படும் சும்மா பிரம்மாண்டமா அஞ்சு மரம் தெருங்க பிள்ளையாரு முழுகரு அண்ணாமலையாரு அம்மனு சண்டீஸ்வரர்னு பிள்ளையாரு முருகர்னு போக ஆரம்பித்து மூணாவதாக வர தேரில் தான் அண்ணாமலையார் வருவார் இதை தான் நாங்கள் பெரிய தேர்ன்னு சொல்லுவோம் இந்த இழுத்துட்டு போய் வந்து நடையில் விடுறதே மக்களுக்கு பெரிய டாஸ்கா இருக்கும் அந்த வடத்தை தனியாக சிங்கிளால தூக்க முடியாது அவ்வளோ வெயிட்டாக இருக்கும் அந்த தேர் சும்மா ரெண்டடி நகர்ந்தாவே போதும் பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும் அவ்வளோ ப்ரௌடு கூட தான் அந்த தேரை இழுக்க முடியும் அந்த கூட்டத்திலேயோ அந்த தேர் அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு அந்த சத்தத்தோடு இழுக்கிறது வேற லெவல் சும்மா தீயாக இருக்கும் வர பத்தாவது நாள் தான் தீபம் காலையில் கோவிலில் பரணி தீபமும் ஈவினிங் ஆறு மணிக்கு மாலையில் தீபமும் ஏற்றுவாங்க சும்மா இருபது இருபத்தஞ்சு பக்தர்கள் மட்டும் வெளியூர்லேருந்து தீபத்துக்காக அண்டிக்குமே ஊருக்கு வருவாங்க ஊரே நிரம்பி இருக்கும் சுற்றி பார்க்குற எல்லாம் அன்னதானம் வழங்கிட்டு இருப்பாங்க போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க மலைக்கு போகிறவங்க போயிட்டே இருப்பாங்க மலை சுற்றுறவங்க சுற்றிட்டே இருப்பாங்க மலை ஏறிட்டு வந்து மலை சுற்றுற அளவுக்கு வெறித்தனமான பக்தர்களும் இருப்பாங்க ஷார்ப்பாக ஆறு மணிக்கு ஏற்ற தீபத்துக்கு ஊரே கூடி நான் வீட்டு மாடியில் நிற்கும் கரெக்டாக அந்த சின்ன தீபாவளி மலையில் தெரிய ஆரம்பித்த பிறகு இங்கே தீபாசனை காட்ட ஆரம்பிச்சுடுவாங்க இன்னும் பிளக்குற அளவுக்கு பட்டாசு சத்தம் வெடிக்கும் வீட்டை சுற்றி விளக்கேறியும் கலர் கலராக பட்டாசெல்லாம் போட்டு ஊரே கலர்ஃபுல்லாக இருக்கும் தீபாவளி நீங்களும் கலந்து போல் ஒரு ஃபீல் ஊரே ஜகஜதியாக வேணும் இந்தோடு முடிஞ்சிடாது கார்த்திகை மாதம் முடிகிற வரைக்கும் வீட்டை விளக்கேற்றி தான் இருப்பாங்க மலையில் தீபமும் எரிஞ்சிட்டு தான் இருக்கும் வெளியூர்லேருந்து வர கூட்டம் குறைய ஆரம்பிக்கும் தீபக்கடைகளும் ஏழு நாளைக்கு அப்படியே தான் இருக்கும் ஸோ உள்ளூரில் இருக்கிறவங்க ஃப்ரீயாக ஷாப்பிங் பண்ணால் அந்த வர நாட்களை யூஸ் பண்ணிப்பாங்க இந்த தீப திருவிழா வெறும் பக்தர்களாக மட்டும் இல்லை மணிக சார்ந்த திருவிழாவாக தான் இருக்கு இங்கே இருக்கிற உள்ளூர் வியாபாரிகளுக்கும் சரி வெளியூர்லேருந்து திருவிழாவுக்காக வர வியாபாரிகளுக்கும் ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும் இப்படி